இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ராவோட சிறப்பான சம்பவம், ராவில் என்னென்ன பெஸ்ட் மூமெண்ட்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். raw ஸ்டார்டிங்கில் யார் வரான்னு கேட்டிங்கன்னா ரீகா ரிப்ளே வராங்க. ரீகா ரிப்ளே வந்து அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் டேவை அட்டாக் பண்ணதை பற்றி பேசுகிறாங்க. பேஷன் பெர்லின் நடந்த பேப்பர் you மேட்சை பற்றி பேசுகிறாங்க. நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் டேவை டிஸ்ட்ராய் பண்ணலை, ஜட்ஜ்மெண்ட் டேவை இப்போ தான் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசுகிறாங்க. அந்த இடத்துல டாமினிக் மிஸ்டீரியோ கண்ணில் ரத்த கலரில் பேஷன் பெர்லின் ஷோவில் அடிபட்டதோட அந்த இடத்துக்கு வர்றாரு. வந்து டாமினிக் மிஸ்டீரியோ ரீகா ரிப்ளேட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பின்னாடியிலேருந்து லீவ் மோர்கன் ரீகா ரிப்ளேவை அட்டாக் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு ரீகா ரிப்ளே லீவ் மோர்கனுக்கு ஒரு எல்போ பஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்குறாங்க. அந்த இடத்துல டாமினிக் அட்டாக் பண்ண போகிறாங்க. அந்த இடத்துல லீவ் மோர்கன் மீண்டும் பின்னாடி வந்து ரீகா ரிப்ளேவை அட்டாக் பண்ணுவாங்க. ரீகா ரிப்ளே கால் ரோப்பில் மாட்டிக்கும். ரோப்பில் மாட்டிக்கிட்டு வெளில தொங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க காலை போட்டு அடிச்சு உடச்சிருவாங்க. கால் இன்ஜுரி ஆன மாதிரி காமிப்பாங்க. பேக் சைடில் டேமியன் பெஸ்ட் பேசிக்கிட்டு இருப்பாரு. இன்னைக்கு டேக் டீம் மேட்சஸ்க்கு யார் வர போன்றாங்க. அதுக்கு ரீகா ரிப்ளே ஹிண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா சிஎம் பங்க் வருவார். சிஎம் பங்க் வந்து நான் ட்ரீம் மேக்கர் தோக்கடிச்சிட்டேன், இப்போ நான் ஹாப்பியாக இருக்கேன், நான் அடுத்து வேற ஒரு இடத்துக்கு போய் நோக்கி போகணும், I want gold அப்படின்னு சொல்லுவார். எனக்கு சாம்பியன்ஷிப் வேணும், நான் கந்தர் கூட நான் மோதணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். எனக்கு டைட்டில் வேணும்னு கேட்பாரு. அந்த இடத்துல என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான ஒரு பர்சன் வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி காமிப்பாங்க சிஎம் பங்கு. அது வேற யாரும் இல்லை, ட்ரீம் மேக்கர் தான் மீண்டும் சிஎம் பங்கை அட்டாக் பண்ணுற மாதிரி காமிப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் சிஎம் பங்குக்கும் ட்ரீம் மேக்கருக்கும் இது கண்டினியூவாக ஃபியூடு போக போகுதுன்னு சொல்லியிருந்தோம். எனக்கு ஃபைனல் மேட்ச் வரப்போகுது. அந்த ஃபைனல் மேட்சுக்கான ஃபியூடை இப்போ உருவாக்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கான கடைசி மேட்ச் இதுதான். ஏற்கனவே ரெண்டு பேரும் 1-1 ஜெயிச்சுட்டாங்க, ஈக்குவலாக இருக்கு. அதுக்காக இவங்க ஃபீடை வச்சாங்க. இந்த மேட்சுக்கு முன்னாடி இந்த மேட்சுக்கான ஹைலைட்ஸை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தேர்ட் மேட்சுக்கு இந்த ஹைப்பில் வந்து ட்ரீம் மேக்கர் இப்போதைக்கு சிஎம் பங்கை டெஸ்ட்ராய் பண்ணிடுவார். ரெண்டு கெல்மரை கிக் போட்டுருவாரு. அதுக்கப்புறம் ட்ரீம் மேக்கரோட பிரேஸ்லெட்டை சுக்கு சுக்கா அறுத்துருவாரு. அறுத்து அதுக்கப்புறம் அந்த பிரேஸ்லெட்டில் உள்ள மணியை மட்டும் கையில் வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா சிஎம் பங்கு இன்ஜுரி ஆனதுனால சிஎம் பங்கு அப்படியே முடியாமல் கடந்ததுனால சிஎம் பங்கை ஸ்ட்ரக்சரில் வச்சு தள்ளிட்டு போவாங்க. அங்கேயும் வந்து ட்ரீம் மேக்கர் என்னடா இவனை சிஎம் பங்கை ஸ்ட்ரக்சரில் வச்சு தள்ளிட்டு போறீங்கன்னு சொல்லி அங்கேயும் வந்து ஒரு 4 அடி போட்டு வாயில ரத்தத்தை வர வச்சு அனுப்பி விடுவாரு. இந்த செக்மெண்ட் பயங்கரமா இருந்துச்சு. இன்னைக்கு ராவ்லே இது ஒரு பயங்கர செக்மெண்ட்டாக பார்க்கப்பட்டுச்சு. அடுத்த சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா கந்தர் ஒருவர், கந்தர் வந்து பேஷன் பெர்லின்ல ராண்டியத்தை தோக்கடிச்சதை பற்றி பேசுறாரு. அதுக்கப்புறம் செமிசைன் ஒருவர், செமிசைன் வந்து கந்தர்கிட்ட சேலஞ்சு பண்ணுவார். உன்னோட டைட்டில் எனக்கு மேட்ச் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்பார். ஏன்னா ஏற்கனவே இன்டர்கான்டினென்டல் கந்தரோட ஸ்ட்ரீக்கை முடியடிச்சது நம்ம சாமி ஜெயின். அதனால சாமி ஜெயின் வந்து கந்தர்கிட்ட உனக்கும் எனக்கும் இந்த டைட்டில் மேட்சஸ் வேணும் அப்படின்னு கேட்பாரு. கந்தர் வந்து அதை அக்செப்ட் பண்ணாம நோன்னு சொல்லிட்டு கந்தர் அந்த இடத்துல இருந்து செமிசைனுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணாம வெளில கிளம்பி போயிடுவாரு. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜ் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா ஜே யூசோ பேசிக்கிட்டு இருப்பார், ஈட்டுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பார். அந்த இடத்துல பேரன் பிரேக்கர் வந்து ஜே யூசோவை கிண்டல் பண்ணுவார். ரெண்டு பேரும் அந்த இடத்துல ரொம்பவே கோவமாக முறைச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்பர் 1 கண்டென்டர் டோர்னமெண்ட் நடந்திருக்கு, அதை ஜே யூசோ தான் ஜெயிச்சு ஃபைனல் போக போறான்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அந்த இதை இப்போயே ஹைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பிரான்சன் ரீடு இன்ஜுரி ஏற்பட்டது. பிரான்சன் ரீடால பிரான் ஸ்ட்ரோமனுக்கு தான் அடிபட்டுச்சு. ஆனால் பிரான்சன் ரீடு வரல. அவருக்கு பதிலாக அந்த triple threat match number 1 contender மேட்ச்சில் braun strowman கலந்துக்க போறாருன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மேட்ச் யார் இருக்கீங்க? சாமஸ் பெட் வர்சஸ் பெட்டெட்டுனே வர்சஸ் braun strowman, இவங்க 3 பேருக்கும் நடந்த மேட்ச். இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறவங்க அந்த ஃபேட்டல் 4-way number 1 contender மேட்சுக்கு செலக்ட் ஆவாங்க. இந்த மேட்ச்ல வந்து யார் வின் பண்ணான்னு கேட்டிங்கன்னா braun strowman வின் பண்ணிட்டாரு. braun ஸ்ட்ரோமனுக்கு ஒரு பக்கம் இன்ஜுரி மாதிரியே காமிச்சு டேப்லாம் ஒட்டி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜ்ல ஜே யூசோவும் டேமியன் பெஸ்ட்டும் பேசிப்பாங்க. ஏன்னா மெயின் ஈவெண்ட்டுக்கு டேக் டீம் மேட்சஸ்க்கு டேமியன் பெஸ்ட்டுக்கு சப்போர்ட்டாக ஜே யூசோ வருவார். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஜட்ஜ்மெண்ட் டேவுக்கு எதிராக ஜே யூசோ போக போறாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது நம்மளும் ப்ரிடிக்ட் பண்ணாதான், நம்ம ப்ரிடிக்ட் பண்ணதான் நடந்துகிட்டு இருக்கு. ஃபைனலாக டேக் டீம் மேட்சஸ் நடக்கும். அந்த மேட்ச் யார் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா JD and Finn Balor versus Damian Priest and Jey Uso இவங்களுக்குள்ள நடக்கும். இந்த மேட்சை வந்து டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு, இந்த மேட்சை கெடுக்கிறதுக்குனே வந்து லிவ் மோர்கன் வந்திருப்பாங்க. லிவ் மோர்கன் வந்ததை பார்த்துட்டு ரீகா ரிப்ளே வந்து அந்த காலில் ஏற்பட்ட இன்ஜுரி காரணமாக ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு நொண்டி நொண்டி வருவாங்க. இதை பார்த்துட்டு லிவ் மோர்கன் சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் ஷாக்கிங்காக ரீகா ரிப்ளே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஸ்டிக்கை வச்சு லிவ் மோர்கனை அடிச்சு ஓட விடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்ச் ஸ்டார்டிங்காக அங்கேயே கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். இந்த மூமெண்ட்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. இதுக்கப்புறம் இந்த மேட்ச்சில் வந்து ரெண்டு டீமுமே நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணான்னு கேட்டிங்கன்னா Jey Uso and Damian Priest இந்த மேட்ச்சில் வின் பண்ணி வேற லெவல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம சொன்னதான் ரீகா ரிப்ளேக்கு சப்போர்ட் பண்ணி ஜே யூசோ போக போகலான்னு நம்ம ஏற்கனவே எப்படி ப்ரிடிக்ட் பண்ணோம்னோ அதுதான் நடந்துச்சு. இந்த ரா சம்பவம் 3 பேருமே, அதாவது ஜே யூசோ, டேமியன் பெஸ்ட், அதுக்கப்புறம் ரீகா ரிப்ளே 3 பேரும் ஸ்டேஜில் ஏறி நின்று செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. இந்த மூமெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. இதுதான் இன்னைக்கு ராவில் நடந்த சம்பவங்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.